வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமான ஒரு பிளேயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இடம் கொடுக்க முடியாமல் இந்திய டெஸ்ட் அணியில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து விக்கெட் கீப்பர்களால் என்றைக்குமே வந்து பிரச்சனை வந்து வராது. ஏன்னா ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் வந்து இருப்பாங்க. பட் இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கீப்பர்ஸ் வந்து இருக்காங்க. இந்திய அணியில் வந்து பர்மனெண்ட்டான கீப்பராக பண்ட் வந்து இருந்தார். அவர் வந்து இப்போ ஆடாத காரணத்தினால அவ்வப்போது பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன், கேஎல் ராகுல் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து பயன்படுத்தினாங்க. அதில் சவுத் ஆஃப்ரிக்கா தொடரில் வந்து கேஎல் ராகுல் தான் விக்கெட் கீப்பராக வந்து இருந்தார். பட் ஆனால் அவர் வந்து கீப்பிங்கில் கொஞ்சம் சொதப்பினார். பட் பேட்டிங் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். இப்போ வந்து இங்கிலாந்து தொடர் வந்து இந்தியாவில் வந்து நடக்க போகுது. இந்தியா கிரவுண்ட் அப்படிங்கிற அப்படின்னாவே அது வந்து சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான கிரவுண்ட்ஸாக வந்து இருக்கும். அப்போ அதில் வந்து ஸ்பின் பவுலிங்கை வந்து ஒரு கீப்பர் வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா ஒரு முழு நேர கீப்பராக இருந்தால் மட்டும்தான் வந்து முடியும். ராகுல் வந்து இப்போதைக்கு ஒரு பார்ட் டைம் கீப்பராக வந்திருக்காரு. அவரை நம்ப முடியாது அப்படிங்கிறதுனால ஸ்குவாடில் பார்த்தீங்க அப்படின்னா கேஎஸ் பரத், துருவ் ஜூரல் இவங்க ரெண்டு பேர் வந்துருக்காங்க. இதில் கேஎஸ் பரத்தை வந்து கீப்பிங் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு rohit sharma வந்திருக்காரு. இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா ராகுல் பரத் ரெண்டு பேரும் பிளேயிங் லெவனுக்குள்ளே வந்தாங்கன்னா மிடில் ஆர்டர்ஸில் ரெண்டு பேர் பேர் இருக்காங்க, கோலி, ஐயர். இந்த ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் வந்து வெளில போயாகணும். அதில் கோலி வெளிநாட்டு மண்ணிலே வந்து மாசாக வந்து ஆடி இருக்காரு. அப்போ இந்திய மண்ணுங்கிறப்ப கேட்க வேணாம், அவரை நம்மளால் தூக்க முடியாது. அப்போ மீதி யார் அப்படிங்கிறப்ப ஸ்ரேயஸ் ஐயர் தான். அப்போ வந்து பிரச்சனை வந்து எப்படி வரும், யார் மூலமாக வேணாலும் வரும் அப்படிங்கிற மாதிரி விக்கெட் கீப்பர்களால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐயரோட இடத்துக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்திருக்கு. அதுலேயும் சவுத் ஆஃப்ரிக்கா தொடரில் ஐயர் சொதப்புனது அவரை தூக்குவதற்கு வந்து ஒரு அடிஷ்னல் காரணமாக அவரை வந்து போயிருச்சு. நன்றி.